வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற வண்டி பார்த்திங்கன்னா Maruti Suzuki Omni E eight seater வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்திருக்குங்க. மாடல் டூ தௌசண்ட் தேர்ட்டீன் மாடலுங்க. எலக்ட்ரானிக் டைப் வண்டிங்க. கலர் சில்வர் கலருங்க. ஓனர் ரெண்டு ஓனருங்க. ஃபியூல் டைப் பார்த்திங்கன்னா பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜியோடு இருக்குங்க. வண்டிக்கு தேவையான necessary fittings plus extra fittings எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. வண்டி டூ தௌசண்ட் தேர்ட்டீன் தகுந்த கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா door visor, beading, wheel cup, spoiler, front silver bumper, extra carrier, L E D light, horn, extra fittings and necessary fittings எல்லாமே தெளிவாக பண்ணியிருக்காங்க. எக்ஸ்டீரியர் மாதிரி இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா front and back full mat, double mat போட்டிருக்காங்க. அது மாதிரி டாப் ரூஃபும் எக்ஸ்ட்ரா மாடிஃபை பண்ணியிருக்காங்க. சீட் கவர் ஆட் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் ஸ்க்ரீனும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா மாடிஃபை பண்ணியிருக்காங்க. எல்லாமே தெளிவாக இருக்குங்க, ப்ராப்பராக இருக்குது. பேக்கில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன்ட்டி லிட்டர் பெரிய டேங்க் எல்பிஜி டேங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. ஈகான் டேங்க், டொமஸ்டோக்கோல், லவோட்டோ கிட்டுங்க. எல்பிஜி ப்ளஸ் பெட்ரோல் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குங்க. செட்டு பார்த்திங்கன்னா Bluetooth, aux, memory card, U S B, charging எல்லாமே அக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஃபோன் அட்டன் அண்ட் கட் ஆப்ஷனும் இருக்குங்க. ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு நாலு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் எஃபெக்ட் நல்லா இருக்குங்க. பம்பர் பார்த்திங்கன்னா கார் கலருக்கு தகுந்த மாதிரி சில்வர் கலர் பம்பர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. பார்க்க நல்லா ப்ரீமியமாக இருக்குது, சேஃப்டிங்க. ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா எல்இடி லைட்டும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்திங்கன்னா கார் கலருக்கு தகுந்த மாதிரி சில்வர் கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கேரியர் ஃபிட் பண்ணியிருக்காங்க. அண்ட் வீல் கப் பார்த்திங்கன்னா டுவல் டோன் வீல் கப்புங்க, சில்வர் ப்ளஸ் பிளாக்கு. டயர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. வண்டி இருக்க லொக்கேஷன் பார்த்திங்கன்னா Erode-Anthiyur நியர் பூனாச்சியில் இருக்குங்க. வண்டியை பற்றின full detail plus contact number டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில் மற்ற டவுட் எதுனாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. கமெண்ட் பாக்ஸ்லேயும் கான்டாக்ட் நம்பர் பின் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் ஒரு செகண்ட்ஸில் ரீப்ளேஸ்மெண்ட்டில் தெளிவான வண்டி பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நம்ம சேனலில் செகண்ட்ஸ் கார் பற்றின ஃபுல் டீட்டெயில் ப்ளஸ் தெளிவான வண்டி அப்லோட் பண்ணிகிட்ருக்குங்க. நீங்கள் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வண்டி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணி கேளுங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத தெளிவான வண்டியை கண்டிப்பாக அரேஞ்ச் பண்ணி தரேங்க. நன்றி.